Hello friends, welcome to Krishna Home Garden. Friends, இன்னைக்கு நாம ஆடிப்பட்டத்தில் விதைச்ச நம்ம தோட்டத்து காய்கறி செடிகள்லேருந்து இப்போ நம்ம அறுவடை பண்ண போகிறோம். ஆடிப்பட்டத்தில் நட்ட கொடி காய்கறிகளில் இதுதான் ஃபர்ஸ்ட் அறுவடை. அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பூ நான் சாத்தனூர் டேமுக்கு போயிருந்தப்போ அங்கேருந்து ஒரு செடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த விதையிலேருந்து முளைச்ச ஒரு செடி. இப்போ அழகாக பூக்கள் வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா நம்ம ஒன்றுமே வேஸ்ட்டுன்னு ஒரு குப்பையில் இருந்த ஒரு செடியிலேருந்து விதை எடுத்துகிட்டு வந்து போட்டு அதில் ஒரு பூ பூக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அறுவடையை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம நம்மளுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய லாங் பீன்ஸ்லேருந்து காய்கள் பறிச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக நீட் நீட்டாக தொங்கிட்டு இருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இதுலேருந்து அப்படியே இந்த நாலு காய் மட்டும் பறிச்சுக்கலாம், ஏன்னா மற்றதெல்லாம் பிஞ்சு. இப்போ இதுதான் அறுவடைக்கு தயாராக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா ஆடுது பாம்பு மாதிரி. பீன்ஸுக்கு அடுத்ததா இப்போ நம்ம இந்த கொத்து பீர்க்கன் அறுவடை பண்ணிக்கலாம். நான் அறுவடை பண்ணி முடிச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சைஸில் சின்னதும் பெருசுமா ஒரு ஆறு காய் இருக்குது. அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. பீர்க்கன் நல்லா அறுவடை பண்ணியாச்சு. இப்போ வந்து இது சமைக்கிற அளவில் தான் இருக்குது, ரொம்பலாம் முத்தலை. இந்த காய்கள் வந்து சின்ன அளவில் தான் இருக்கும், அதனால சீக்கிரமே அறுவடைக்கும் வந்துடும். இப்போ அடுத்ததா ஒரு கத்திரிக்காய். இது இன்னமும் கூட பெருசாகும், ஆனாலும் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம பறிச்சிக்கலாம், அப்பதான் இன்னும் டேஸ்டாக இருக்கும். அடுத்ததா இன்னொரு கத்திரி செடியில இருந்து கத்திரிக்காய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல எல்லாமே நிறைய கொத்து கொத்தா தான் இருக்கு காய்கள் எல்லாம் பாருங்க. இதுக்கு காரணம் வந்து பக்கத்துலயே நிறைய பூச்செடிகளும் நம்ம கலவையா வச்சிருக்கிறதால தான். பூச்செடிகளோட மிக்ஸ்டா ஒரு கலவையா வச்சுக்கும் போது நிறைய காய்களும் வரும், நோய் தாக்கமும் கம்மியா இருக்கும். மீதி காயெல்லாம் குட்டியா இருக்கு, அடுத்த அறுவடையில பார்ப்போம். அடுத்ததா கொஞ்சம் மிளகா பழம்லாம் இருக்கு, அதெல்லாம் பறிச்சிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம க்ரோ பேக் கார்டன்ல அறுவடை முடிச்சிட்டோம். இப்போ வெளியில இருக்க தோட்டத்துக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெளியில இருக்க தோட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு கத்திரி செடியில இருந்து தான் அறுவடை பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கம்மியான இடத்துல எத்தனை வகையான செடிகள் இருக்கு பாருங்க. கீழே தரையே தெரியல, அந்த அளவுக்கு செடிகள் தான் அதிகமா இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம இந்த இடத்துல வந்து இருமடி பாத்தியில நடவு பண்ணியிருக்கோம் செடிகளை, அதனாலதான் இவ்வளோ செழுமையா வளர்ந்துருக்கு. அதை பத்தின பதிவும் இப்பதான் சமீபத்துல போட்டிருக்கோம், இருமடி பாத்தி எப்படி தயார் பண்றதுங்கிறத பத்தி. இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் அறுவடை பண்ணிப்போம். பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குன்னு. அடுத்ததா இப்போ இன்னொரு செடியில இருந்தும் கத்திரிக்காய் அறுவடை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்ததாக நாம ஸ்டார்ஃப்ரூட் பறிக்க போகிறோம். பாருங்க, நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு காட்டுக்குள்ளே பூந்து போகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக செடிகள்லாம் வளர்ந்துருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ஒரு மூக்குத்தி அவரை செடி முளைச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்ததாக கஸ்தூரி வெண்டை அறுவடை பண்ண போகிறோம். பாருங்க, நம்ம பாம்பு கத்திரி விதை அறுவடை பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. அடுத்ததாக இந்த செடியில் கொஞ்சம் மிளகா பழம் இருக்குது, அதையும் பறிச்சிருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே கஸ்தூரி வெண்டை செடி தான். இந்த சீசனுக்கு நான் விதைய போடலை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருந்த செடிகளில் இருந்து விழுந்த விதையெல்லாம் தானாகவே முளைச்சி வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ காடு மாதிரி வளர்ந்துருக்குன்னு. இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வேங்கேரி கத்திரி அடுத்த செட்டு காய்கள் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அறுவடையில் நம்ம பார்த்துருப்போம். இப்போ தான் சமீபத்தில் அது விதைப்புல இருந்து அறுவடை வரைக்கும் பார்த்தோம் ஒரு வீடியோவில். அதே செடி தான் இப்போ மறுபடியும் புதுசாக மறுபடியும் காய்கள் வந்திருக்கு. இது வந்து ரொம்ப பிஞ்சு தான். இது மேலே இருக்க அந்த ஷைனிங்காக இருக்கிறத பார்க்கும்போதே தெரியும் இது எவ்வளோ பிஞ்சுன்னு. ஆனாலும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதெல்லாம் அடுத்த அறுவடையில் பார்ப்போம். இப்போ வந்து கஸ்தூரி வந்து அறுவடை பண்ணலாம். இது மாதிரி பிஞ்சுகளாக இருக்கும்போது பறிச்சா இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. முத்திடுச்சுன்னா கொஞ்சம் நார் நாராக இருக்கும். இதெல்லாம் நம்ம பறிக்க முடியாது. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம பறிச்சிக்கணும். இப்போ இங்கே நிறைய செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நான் அறுவடை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், கஸ்தூரி வெண்டையும் அறுவடை பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலையும் பறிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அறுவடை ரொம்பவே சூப்பராக முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம தட்டில் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்ததாக ஒரு பெரிய கூட நிறைய அறுவடை பண்ணுவோம். ஏன்னா இப்போ தான் எல்லா கா காய்கறி செடிகளும் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இனி அடுத்து வரக்கூடிய அறுவடைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.